வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 what BLDC motor சர்வீஸ்க்கு வந்திருக்கு. இந்த மோட்டார் நம்ம போட்டது தான், கிணத்துக்கு போட்டது. இது வந்து பார்த்திங்கன்னா கிணறு ஆழம் ஒரு 70 அடி, மேலே வந்து ஒரு 500-600 அடி வந்து பார்த்திங்கன்னா லாங் தள்ள வேண்டிய மோட்ரு. நல்லா தான் ஓடிக்கிட்டு இருந்தது. மோட்டார் ரொட்டேட் ஆகலை, ரன் தண்ணி வரல அப்படின்னு சொல்லிட்டு கழட்டி எடுத்துகிட்டு வர சொன்னோம். இங்கே நம்ம லோக்கல் தான், நம்ம கடையிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்து பார்த்ததில் மோட்டார் சேக்கிங் கூட இல்லை. சரி போர்டு கம்ப்ளைண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி பேக்கில் கழட்டி பார்த்ததில் உள்ள ஆயில் 1 லிட்டர் ஆயில் சுத்தமாகவே இல்லை. சீல்டு அடி வாங்கியிருக்கும் போல். இவங்க சேத்துல விட்டுருக்காங்க மோட்ரு. எல்லா போல்டோட எட்டுமே வந்து காலியாகிடுச்சு. இந்த போல்டு கட்டாயி இங்கே விழுந்தே போயிருக்கு. இங்கே இருக்கிற 4 போல்டு பம்பையும் மோட்டரையும் கனெக்ட் பண்ணுற அந்த 4 போல்டு எட்டு சுத்தமாகவே இல்லை, ஃபுல்லாகவே சாப்பிட்டுருச்சு மண் சேத்துல விட்டுறதுனால. ஆயில் சீல்டு அடி வாங்கி தண்ணி உள்ளே போயிருக்கு எல்லாம் சேத்துல விட்டதுனால. தண்ணி உள்ளே போனதுனால 2 bearing, water sealed, oil sealed எல்லாமே மாற்றி ஆகணும். அதை மாற்றிட்டு தான் நம்ம போர்டை செக் பண்ணுற மாதிரி இருக்கும். போர்டு வைண்டிங் எல்லாமே உள்ளே ஃபுல்லாக சகதி மாதிரி இருந்தெல்லாம் எடுத்தாச்சு. 90% போர்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்படியே ஓட்டியிருக்காங்க, ஒரு ட்ராப் கூட ஆயில் உள்ள இல்லை, ஃபுல்லாகவே தண்ணி தான் ரொப்பி இருந்தது. இப்போ இந்த போல்டை ஃபுல்லாகவே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு தான் நம்ம பிரிக்க போகிறோம் பம்பையும் மோட்டர். ஏன்னா ஹெட்டு சுத்தமாகவே கிடையாது, பார்த்தீங்கன்னா தெரியும். 4 போல்டுமே ஹெட்டு கிடையாது, பூரா துரு சாப்பிட்ட மாதிரி இருக்கலாம் சேத்துல விட்டதுனால. கலட்டிட்டு என்ன கம்ப்ளைண்ட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை பார்ப்போம். ஒரு வழியாக மோட்டரையும் பம்பையும் தனித்தனியாக பிரித்தாச்சு. எல்லா போல்டுக்குமே ஹெட்டு ஃபுல்லாகவே சாப்பிட்டு சுத்தமாகவே இல்லை மண்ணில் விட்டதுனால. இதை கழட்டுறதே நமக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஹெட்டு இல்லாத போல்ட்டை கழட்டுறது ரொம்ப ரிஸ்க்கு, பேனரும் உட்கார வைக்க முடியாது. ரொம்ப ரிஸ்க் எடுத்து கழட்டியாச்சு எல்லாத்தையுமே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மோட்டாரை வந்து தனியாக பிரிக்க போகிறோம். சென்டர் சாஃப்ட்டை தனியாக எடுத்துகிட்டு bearing plus water seal, oil seal எல்லாமே செக் பண்ண போகிறோம். செக் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். மோட்டாருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி போயிடுச்சு. தண்ணி போனதுனால 2 bearing, water sealed, oil seal எல்லாமே டேமேஜ், ஃபுல்லாகவே உள்ள சேறு சகதி ஆகிடுச்சு. எல்லாமே உள்ளே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணிவிட்டு இன்னும் போர்டு செக் பண்ணல. பேரிங் மாற்றியாச்சு. எஸ்கே பிராண்டு தான் பேரிங் போட்டிருக்கோம். 2 பேரிங்குமே மாற்றிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா சீல்டு எல்லாம் போட்டு ஆயில் ஃபில் பண்ணாமல் இந்த போர்டு நல்லா இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணோம். செக் பண்ணிவிட்டு போர்டு நல்லா இருந்தால் அதே போர்டு யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைனா போர்டுமே ரீப்ளேஸ் பண்ணி ஆகணும். சேத்துக்குள்ளே விடாமல் ஓட்டினாங்கன்னா அந்த மாதிரி தொந்தரவுலாம் கிடையாது. பார்ப்போம், இதை ஃபிட் பண்ணிட்டு போர்டு நல்லா இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணிவிடுவோம். லைன் கொடுத்து செக் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா பழைய போர்டு வந்து போயிடுச்சு. சுத்தமாகவே ரொட்டேட் ஆகலை மோட்டாரு. அதனால் புது போர்டு ஓப்பனில் வச்சு செக் பண்ணிகிட்ருக்கோம். மோட்டார் நல்லாவே ரொட்டேட் ஆகிட்டுருக்கு, ஃப்ரீயாக ஓடிட்டுருக்கு. அந்த ஷேக்கிங் வைப்ரேஷன் எல்லாம் பக்காவாக ஓடுது. போர்டுமே புதுசாக தான் போட்டாகணும். Board, water sealed, oil sealed, bearing, oil. அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்திங்கன்னா மோட்டரிங் பம்பிங் கனெக்ட் பண்ணுற எஸ்எஸ் போல்டு 4, மேலே டாப் கேப்பில் இருக்கிற ஒரு போல்டு, எல்லாம் சாப்பிட்ட போல்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புதுசாக போட்டிருக்கோம். இப்போ வந்து ஆயில் ஃபில் பண்ணிவிட்டு மோட்டர் எப்படி தண்ணி பம்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
மோட்டார் கம்ப்ளீட்டாக சர்வீஸ் முடிஞ்சது. எல்லாமே புதுசாக போட்டாச்சு. போன பார்ட்ஸ் ஃபுல்லாக இது ஃபுல்லாக போன பார்ட்ஸு. இது ஆயில் சீலோட பேக் கவர் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் கேப் போட்டதெல்லாம் சாப்பிட்டுச்சு. இதுவுமே புதுசாகவே போட்டாச்சு. ஏன்னா பழசு போட்டோம்னா இது போடலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதம் 3 மாதத்தில் இது கட் ஆகிடுச்சு அப்படின்னா ஆயில் ஃபுல்லாக வெளியே லீக் ஆகிடும். அதனால் இதையுமே மாற்றியாச்சு. ஓட்டை தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா அங்கங்கே நிறையா ஓட்டை சாப்பிட்ருக்கு சேத்துல உட்காந்ததுனால. அதெல்லாம் கம்ப்ளீட்டாக water seal, oil seal, bearing எல்லாமே கம்ப்ளீட் மாற்றிட்டோம். போல்டுமே இது புது போல்டு போட்டாச்சு. எல்லாமே எஸ்எஸ் போல்டு தான். ஜிந்தால் பிராண்டு 304 கிரேடு தான் பண்ணி கொடுக்குறோம் எல்லாமே. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சில தண்ணிக்கு செட் ஆகிறதுல சேத்துல விட்டுறாங்க. ஏன்னா மண்ணுக்குள்ளே நீங்கள் என்ன மெட்டலை போட்டாலுமே வந்து மோஸ்ட்லி அரிக்க ஆரம்பிச்சிடுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தரமாக பண்ணி கொடுத்தாலும் சில தண்ணி மண்ணை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகாது. செய்ய வரவே வராது 100% இதெல்லாம் கிடையாது. சர்வீஸ் வந்துச்சு அப்படின்னா சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம் ரிப்பேர் வரும்போது. ஓகே, இப்போ நம்ம பம்பை கனெக்ட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி தண்ணி எந்த அளவுக்கு பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.